இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் இருபத்தி எட்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க பாருங்க. இந்த லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் போடலாமுங்க, ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டலாமுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாமுங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குடோனு, ஃபேக்ட்ரி, சூப்பர் லேண்டுங்க. இருபத்தி எட்டு சென்ட்டுக்கு நூறு அடிக்கு பக்கமாக வந்து ரோடு பேஸ் வருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இது மோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எண்பது கேட்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. நூறு அடி கிட்டத்தட்ட வருங்க. வில்லேஜ்லேருந்து கரெக்டாக கால் கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு சூப்பரான லேண்டுங்க. இந்த மாதிரி லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடினா கூட கிடைக்காதுங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா சின்ன பட்ஜெட்டுங்க. உங்களுக்கு ஹை பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைக்கா பூமி இருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் நிறைக்கா பேர் வாங்கிடுறாங்க. அதனால் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேருங்க. கரெக்டாக ஃபென்சிங் போட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க. சம சதுரமாக வருங்க. செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு மட்டமாகவே இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் இங்கே எல்லாமே நல்லா இருக்குங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு சூட்டபுளாக இருக்குங்க. நீங்களும் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அதிகமான போக்குவரத்து இருக்குங்க இந்த ரோட்டில். இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.